திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் சார்பில் அகில இந்திய அளவில் 16 வயதுக்கு உட்பட்டோர் அணிகள் பங்கேற்கும் டிஎஸ்சி சேலஞ்சர் டிராபி 2025 கிரிக்கெட் போட்டி திருப்பூர் முருகம்பாளையம் வயர்ஸ் கிரிக்கெட் கிளப் மைதானத்தில் துவங்கியது. போட்டியை போலீஸ் எஸ்பி யாதவ் கிரிஷ் அசோக் துவக்கி வைத்தார். இதில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கோவா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 8 அணிகள் பங்கேற்றன. ஏ மற்றும் பி பிரிவில் தலா 4 அணிகள் போட்டியிட்டன. 30 ஓவர்களை கொண்டதாக போட்டிகள் நடக்கிறது. வரும் 17ஆம் தேதி வரை லீக் போட்டிகள் நடக்கிறது. வரும் 18ஆம் தேதி அரையிறுதி மற்றும் 19ஆம் தேதி இறுதிப் போட்டி நடக்கிறது. முதல் போட்டியில் திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி மற்றும் எஸ்ஆர்ஜி எஸ்ஜி கிரிக்கெட் ஸ்கூல் கேரளா அணி மோதியது. டாஸ் வென்ற திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. பேட்டிங் செய்த கேரளா அணி 28.1 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 85 ரன் எடுத்தது. ஹேமந்த் 22 ரன்கள் மற்றும் ஜெயதேவ் 15 ரன்கள் எடுத்தனர். திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி ஷகில் 6 ஓவர்களில் 16 ரன் கொடுத்து 4 விக்கெட்டை கைப்பற்றி அசத்தினார். தர்ஷன் ரெட்டி 6 ஓவரில் 17 ரன் கொடுத்து 3 விக்கெட்டை கைப்பற்றினார். எளிய இலக்கை விரட்டிய திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி 16.1 ஓவரில் 2 விக்கெட் இழப்புக்கு 88 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. பேட்ஸ்மேன் அபிநந்தன் 6 பவுண்டரிகள் விளாசி 42 ரன் எடுத்து அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றார். அசத்தலாக பந்து வீசிய அணியின் பவுலர் ஷகில் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். வரும் 19ஆம் தேதி வரை நடக்கும் இறுதிப் போட்டியை காண பார்வையாளர்களுக்கு அனுமதி இலவசம் என ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் பொறுப்பாளர்கள் அறிவித்தனர். அதன் இரண்டாவது போட்டியில் திருப்பணித்துரா கிரிக்கெட் அகாடமி, சென்னை டான் போஸ்கோ அணிகள் மோதின. போட்டியை துவக்கி வைத்த எஸ்பி கிரீஷ் அசோக் யாதவ் பேசுகையில், கிரிக்கெட் ஒரு ஜென்டில்மேன் விளையாட்டு. இவ்விளையாட்டில் திறமையை காட்டும் ஒவ்வொருவரும் மேலே வருகிறார்கள். திருப்பூரில் சர்வதேச தரத்தில் மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் போட்டிக்கான வரவேற்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தான் இத்தனை அணிகள் பங்கேற்க ஆர்வமுடன் வந்துள்ளன. இரு அணிகளுக்கும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். கிரிக்கெட்டிலும் வாழ்க்கையிலும் உழையுங்கள், வெற்றி உறுதியாகும் என்றார்.